இன்னைக்கு நம்ம டோஃபு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்க்க பன்னீர் மாதிரியே இருக்கு இல்லையா? ஆனால் இது டோஃபுயோட பேர். இது வந்துட்டு சோய் பீன்ல இருந்து நமக்கு பால் எடுத்து அதை வந்து பன்னீர் மாதிரியே சேம் மெத்தட் வந்து நம்ம இது ட்ரை பண்ணோம்னா நமக்கு இந்த டோஃபு கிடைக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ சோயாபீன் பார்த்தோம் இல்லையா, அதை வந்து நான் ஒரு 3/4 கப் எடுத்து ஓவர் நைட் சோக் பண்ணதுக்கு அப்புறமா மார்னிங் அதை எடுத்து நான் வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இது மாதிரி பேஸ்ட் ஆக்கிட்டு அதுல இருந்து பாலை மட்டும், அதாவது தேங்காய் பால் நம்ம எப்படி எடுப்போமோ அதே மாதிரி சேம் நம்ம வந்து இதுல இருந்து பாலை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது மாதிரி பாலை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். எனக்களவா நான் பால் கொஞ்சம் தனியாக எடுத்துட்டு குடிக்கிறதுக்காக. அதுக்கு இப்போ இதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணோம்னா நமக்கு பால் திரிஞ்சு போகும் இல்லையா, சேம் அதே மாதிரி இதுவும் திரிஞ்சு போகும். அதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி ஒரு நல்ல கிளாத், காட்டன் கிளாத் எடுத்துட்டு அதில் இது மாதிரி அதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை நல்லா இது மாதிரி சுற்றிட்டு இது மேலே ஒரு நல்ல வெயிட்டான பொருள் வச்சு ஓவர் நைட் நம்ம இதை வந்துட்டு இப்படியே விட்டுட்டு மார்னிங் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு டோஃபு ரெடி.